Rakshana kitchen, நான் தான் உங்கள் சங்கீதா. இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு பொன்மொழி சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் நமது கடமையை செய்வோம். யார் பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் கவலை வேண்டாம். உமது திறமையும் நேர்மையும் வெளிப்படும் பொழுது பகைவனும் நம்மை மதிக்கத் தொடங்குவான். பொன்மொழியை சொன்னவர் யார் அப்படின்னா டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு என்னுடைய பிள்ளைங்களுக்கு நான் என்ன லஞ்ச் கொடுத்து அனுப்ப போகிறேன் அப்படின்னா வெஜ் மீல் மேக்கர் பிரியாணி தான் செஞ்சு கொடுத்து அனுப்ப போகிறேன். ஸோ அதை எப்படி செய்யலான்றதை நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கேஸ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் வந்து தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஊற்றிக்கலாம். ஸோ இது கூடவே வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு இது எல்லாமே வந்து ஒன்று ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வந்து பெரிய சைஸ் வெங்காயம் நான் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். இது மாதிரி நீள் வாக்கில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதையும் வந்து நம்ம போட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வந்து ப்ரௌனிஷ் கலரில் வரணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி விடலாம். இது கூடவே வந்து நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு, கலரும் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ இது கூடவே வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து இது வதக்கிக்கலாம். சிம்மில் வச்சுட்டே வதக்கணும். கூடவே வந்து நான் பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளியும் வந்து இதில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும்.
ஸோ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு வந்து புதினா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதையே வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி புதினா நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து காய்கறிகள்லாம் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி வந்து முன்னாள் நைட்டே ஊற வச்சது, அது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த காய் விருப்பமோ அந்த காய் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு இருந்தால் கூட ஆட் பண்ணிருக்கலாம். ஸோ இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். காய்கள்லாம் நல்லா வதங்கி ஆயிடுச்சு. இதில் வந்து நான் மீல் மேக்கர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இது கூடவே வந்து நான் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு உடனே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா வந்து திரி திரியாக ஆகிடும். ஸோ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறங்க தயிரை. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நான் தனியாத்தூள், கரம் மசாலா ஒரு ஒரு ஸ்பூனுக்கு ஆட் பண்ணுறேன். கூடவே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து பிரியாணி மசாலாவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டால் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
நான் வந்து இந்த ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு அரிசினா ரெண்டு கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். ஸோ நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பங்கு அரிசிக்கு ரெண்டு பங்கு அளவு நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஒரு கொதி வரணும். ஒரு கொதி கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி கொதிச்சிருச்சு. சரி, இதில் வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அரிசியை நல்லா வடிகட்டி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அளவுகள் வந்து சரியாக இருக்கணும். இதில் வந்து நான் லைட்டாக வந்து கேசரி பவுடரை ஆட் பண்ணியிருக்கேன். பிரியாணி மசாலா வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லா மசாலாவையும் சேர்க்கும் போதே பிரியாணி மசாலாவையும் கூடவே ஆட் பண்ணுங்கள். உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாகவே போடணும், ஏன்னா அரிசிக்கு கரெக்டாக அது வந்து செட் ஆகிடும். ஒரு கொதி கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கர் மூடியை மூடிடலாம். மூடிட்டு நான் ஒரு மூணு விசில் அளவுக்கு விட்டுருக்கேன். விட்டுட்டு நான் எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், ரொம்பவே கலர்ஃபுல்லான ரொம்பவே டேஸ்டான veg meal maker biryani ready ஆயிடுச்சு. எப்படி உதிரியாக இருக்குது பாருங்கள். வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.